கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் இருந்து மீட்கப்பட்ட நகைகள், பணம், மதிப்புமிக்க பொருட்கள் மற்றும் ஆவணங்களை கட்டுப்பாட்டு அறையில் ஒப்படைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நிலச்சரிவில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மீட்பு பணியாளர்கள் கண்டெடுக்கும் நகைகள், பணம், ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை சிவில் ஸ்டேஷன் அல்லது பிற கட்டுப்பாட்டு அறையில் ஒப்படைக்குமாறு வருவாய்த்துறை முதன்மை செயலாளர் டிங்கு பிஷ்வால் தெரிவித்துள்ளார். குறிப்பாக அவற்றை போலீசாரிடம் ஒப்படைத்து அதற்கான ரசீதை பெற்று அந்த பட்டியலை கூடுதல் மாவட்ட ஆட்சியரிடம் சமர்ப்பிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களில் சேவையாற்ற வரும் தன்னார்வலர்கள் தங்கள் விவரங்களை பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன்படி வருவாய்த்துறையினரின் கவுண்டர்களில் தன்னார்வலர்கள் பதிவு செய்து கொள்ளலாம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு பதிவு செய்யப்பட்டவர்கள் மட்டுமே பேரிடர் பகுதிக்குள் அனுமதிக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.